ஒரு சின்ன கிராமத்தில் அப்துலும் சுரேஷும் நல்ல நண்பர்களா இருந்தார்கள். இவர்கள் பள்ளி முதல் பருவம் வரை இணைந்து வளர்ந்த நண்பர்கள். ஒரு நாள் அவர்கள் இருவரும் காட்டில நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமா ஒரு பெரிய கரடி வந்தது. சுரேஷ் மிகவும் பயந்து அருகிலே இருந்த மரத்தில் ஏறி விட்டான். ஏறத் தெரியாதவன் அவன் சற்று நேரம் யோசித்தான். உடனே தரையிலே விழுந்து சுவாசமில்லாதவனா நடிச்சு சும்மா கிடந்தான். கரடி அவனை வந்து நோக்கியது. முகத்தில நெருங்கி வாசிச்சது. அப்துல் எதுவும் செய்யவில்லை, சுவாசிக்க கூட இல்ல. கரடியே அவனை சாப்பிடாமல் விட்டு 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 சென்றது. பின்னர் சுரேஷ் மரத்தில் இருந்து இறங்கினான். அந்த கரடி உனக்கு என்ன சொல்லிச்சென்னு போல இருந்தது என்று சிரித்தவாறே கேட்டான். அப்துல் சொன்னான், அது சொன்னது, சிறந்த நண்பர்கள் உன்ன பிரச்சனை நேரத்தில் விட்டுவிடக் கூடாது என்று. நெறிப்பாடு: உண்மையான நண்பன் என்பது சந்தோஷத்தில அல்ல, பிரச்சனையிலே நம்முடன் இருப்பவர் தான்.